வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran, இந்த பஞ்சாயத்து இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சது இல்லைங்க, பல ஆண்டுகளாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறது. ஸோ இதோட ஆதி புள்ளி எங்க, இந்த கான்ஃப்ளிக்ட் ரைஸ் ஆனதோட ஆதி புள்ளி எங்க, அதை தேடி போக போகிறோம். இப்போ இந்த விவகாரம் எங்கே வந்து நின்றுருக்கு, இதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வித் டைம் லைனோடு நிகழ்ச்சிகளை போகலாம். Iran vs Israel விவகாரம் பல பேருமே நினச்சிட்டு இருக்கிறது அந்த சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகத்தை israel அடித்ததுனால இந்த கான்ஃப்ளிக்ட் பெருசாகிடுச்சு, ஸோ இதனால தான் israel ஈரானும் எனிமீஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. இது இன்றைக்கி நேற்று ஆரம்பித்த பஞ்சாயத்து கிடையாது, நாற்பத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்க பஞ்சாயத்து. ஸோ வரலாறை ஃபுல்லாக நம்ம திருப்பி பார்க்க போகிறோம். அப்போதான் இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம் இருக்குல்ல, இது சார்ந்த புரிதல் உங்களுக்கு தெளிவாக ஏற்படும். ஸோ இதுக்கு நம்ம பயணிக்க வேண்டிய காலகட்டம் நைன்டீன் செவன்டி நைன். இந்த வருஷம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி தான் இந்த ஈரான் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்காக மாறுதுங்க. நாம் எப்படி குடியரசு தன்மையை அடைஞ்சோம், அதே மாதிரி தான் ஈரான் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஸ்டேட்டை இந்த டைமில் அடையுது. அப்போ ஆட்சியாளராக இருந்த முகமது ரெசா ஷா, ஆக்சுவலாக அவர் ஈரானுக்கு தலைவராக இருந்தாலும் வெஸ்டர்ன் லீடர்ஸ் இருக்காங்கல்ல, அதாவது மேற்குலக நாடுகள், இந்த நாடுகளோட தலைவர்களோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். இப்போ இருக்க ஈரானை கொஞ்சம் மனசுல நினச்சி பாருங்க, மேற்குலக நாடுகள் வெர்சஸ் ஈரான் தான் இருக்கு, ஆகவே ஆகாது ஏழாம் பொருத்தம். ஆனால் அப்போ இருந்த முகமது ரெசா ஷா வெஸ்டர்ன் லீடர்ஸ்க்கு நல்ல ப்ரோவாக தான் இருந்தார். எந்த அளவுக்கு ப்ரோவாக இருந்தார்னா, israel இருக்குல்ல, ஆக்சுவலாக இது நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேயே வந்துருச்சு israel, ஓகேவா கண்ட்ரி. அந்த israel தங்களோட கூட்டாளி நாடுன்னு பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈரானும் இஸ்ரேலும் அவ்வளோ நட்பு நாடுகள்னு அந்த டைம்ல இருந்திருக்குங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் ஈரான்ல இருந்த எல்லாருக்குமே ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. ஏன்னா வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோசஸ் கதை, யூதர்கள் எப்படி ஃபுல்லாக குடியேற்றம் அடைஞ்சாங்க, என்ன நடந்துச்சு, அரேபியர்களுக்கு இந்த சைடுக்கு என்ன பிரச்சனை, ஆயிரத்தி விஷயங்கள் இருக்குது. நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டுருக்க, டைம் இருந்தால் அதை பாருங்க. ஸோ சித்தாந்த ரீதியாக உள்நாட்டுக்குள்ளே ஈரானில் பல மக்கள் இதை எதிர்த்தாங்க. இல்லை இல்லை israel நம்மளுக்கு எப்பவுமே எதிரி தான், கூட்டாளியாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் கடந்து என்ன ஆகுது, கரெக்டாக இஸ்லாமிக் ரெவல்யூஷன் அங்கே வெடிக்குது, ஆட்சி மாறுதுங்க ஈரானில். ஆட்சி மாறின கையோடு சித்தாந்தமும் மாறுது. இது வரைக்கும் நட்பு நாடாக இருந்த இஸ்ரேலை முழுக்க முழுக்க எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சது ஈரான். நைன்டீன் எயிட்டி டூவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லெபனானில் இஸ்ரேலிய படை ஊடுருவுது. இப்போ எப்படி யுக்ரைனோட எல்லைக்குள்ள ரஷ்யா போச்சு, இதே மாதிரி அப்போது லெபனானுக்குள்ள israel போகுது. இங்கே இருக்க ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, இவங்களை பேஸ் பண்ணி ஹெஸ்புல்லா அப்படின்ற ஒரு அமைப்பு கிரியேட் பண்ணுற ப்ராசஸ் பெருசாக போயிட்டுருக்கு. ஸோ இதை காரணம் காமிச்சு தான் israel உள்ளே புகுந்துருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஹெஸ்புல்லா அமைப்பை உருவாக்குனதே ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் இருக்காங்களே, இவங்க தான்ட்டு ஒரு பெரிய நம்பிக்கை இப்போ இருக்க இருக்க தான் செய்யுதுங்க.
ஸோ இந்த ஹெஸ்புல்லாவுக்கு ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸ், it means ஈரானோட இராணுவம்னு எடுத்துக்கினா ஸ்ட்ரைட்டா அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்கன்னு இஸ்ரேலுக்கு ஈரான் மேலே சம கோபம். எப்படி எங்களோட எதிரியை நீங்கள் வளர்த்து விடலாம், உங்களோட ப்ராக்சியா இந்த ஹெஸ்புல்லா அப்படின்ட்டு எப்போ நைன்டீன் எயிட்டி டூலேயே israel சொல்ல ஆரம்பிச்சிச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் israel அதை தான் சொல்லுது, ஈரானோட ப்ராக்சி தான் ஹெஸ்புல்லான்னு சொல்லிட்டு. ஸோ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில பகை உச்சத்தை தொடுதுங்க இந்த ஹெஸ்புல்லாவை மையமாக வச்சுக்கிட்டு நைன்டீன் எயிட்டி டூவில். அந்த டைமில் israel ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அது உலகம் முழுக்க பெருசாக பேசப்பட்டிருந்துச்சு. அதாவது எல்லைகளில் இருக்க மோசமான ஒரு ஆயுத குழுனா அது இந்த ஹெஸ்புல்லாவை தான்ப்பா சொல்லுவேன். அதுவும் இந்த அமைப்புக்கு, பயங்கரவாத அமைப்புக்கு ஈரான் இவ்வளோ துணை போகிறது, ஈரான் இப்படி துணையாக நிற்கிறது எங்களால் ஏற்றிக்க முடியலன்னு அப்போ israel சொல்லியிருந்துச்சு. நைன்டீன் எயிட்டி த்ரீல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரான் பேக்டு ஹெஸ்புல்லா இருக்காங்களே, இவங்க லெபனானில் நிறைய தாக்குதல்களை முன்னெடுக்க ஆரம்பித்தாங்க. அதுவும் குறிப்பாக தற்கொலைப்படை தாக்குதல்கள். அவங்களோட தாக்குதல் பாணி அப்போ எப்படி இருந்திருக்குன்னா, இந்த கார் மாதிரியான வாகனங்கள் இருக்குல்ல, அதுக்குள்ளே நிறைய பாம்ஸை வச்சு லோட் பண்ணி அமுச்சு விட்டுருவாங்க. அதை ஒருத்தர் ஓட்டிட்டும் போவார். அந்த நபர் ஒரு குறிப்பிட்ட டார்கெட்டை ரீச் பண்ணதுமே அந்த காரோடு சேர்ந்து தன்னையும் வெடிக்க வச்சிருவார். அதுக்கப்புறம் சுற்றி இருக்க பகுதி எல்லாமே எப்படி இருக்குங்க, போர்க்களமாக காட்சி அளிக்கல, அது போல் தாக்குதல் தான். இந்த இஸ்ரேலிய மிலிட்ரி இருக்குல்ல லெபனானில், அதோட ஹெட் குவார்டர்ஸு, அந்த இடத்துல ஒரு கார் தற்கொலைப்படை தாக்குதலை நைன்டீன் எயிட்டி த்ரீல இந்த ஹெஸ்புல்லா கண்டக்ட் பண்ணுது. இதோட நோக்கமே பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலிய படை இங்கே லெபனானில் இருக்கக்கூடாது, வெளியே ஓடணும். இஸ்ரேலிய படை மட்டும் இல்லை, மேற்குலக நாடுகளோட படைகள் இருக்குல்ல, அதுவும் லெபனானில் இருக்கக்கூடாது, வெளியே ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு தாக்குதலே பண்ணியிருந்தாங்க. இதோட விளைவு என்ன தெரியுமா ஆச்சு? அவங்க எதிர்பார்த்தது கிடைச்சது. லெபனானில் இருந்து பெரும்பாலான இஸ்ரேலிய படை வாபஸ் வாங்கிச்சிங்க, அவங்க கண்ட்ரிக்கே கிளம்பி போனாங்க. நைன்டீன் நைன்டி டூவில் ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டி ஃபோர் வரைக்கும் என்னென்ன ஆச்சுன்னா, முதல்ல நைன்டீன் நைன்டி டூவை சொல்லிடுறேன். தற்கொலைப்படை தாக்குதல், இஸ்ரேலோட எம்பசி இருக்குல்ல பியூனஸ் ஏரஸில், அர்ஜென்டினா, அங்கே இருக்கிற எம்பசி மேலே தற்கொலைப்படை தாக்குதல். நைன்டீன் நைன்டி ஃபோரில் என்ன ஆகுது, இதே பகுதியில் ஒரு ஜூயிஷ் சென்டர் ஒன்று இருக்குங்க, அது மேலே அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு மிகப்பெரிய தாக்குதல்கள். இதில் சிவிலியன்ஸும் பல பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. கொடுமையான செய்தி இதுதான். ஈரான் அண்ட் ஹெஸ்புல்லா இந்த ரெண்டு தரப்பும் தான் சேர்த்து இது போல வேலையை பார்த்துருக்காங்கன்னு அர்ஜென்டினா குற்றம் சாட்டுச்சு. israel சும்மா இருக்குமா? அவங்களும் குற்றம் சாட்டினாங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பு எப்படியாவது பழி வாங்கணும்னு அர்ஜென்டினாவும் கங்கணம் கட்டிட்டு இருந்துச்சு, இஸ்ரேலும் கங்கணம் கட்டிட்டு இருந்துச்சு. ஆனால் ஈரான் என்ன தெரியுமா சொல்லுச்சு, இல்லை நாங்கள் அந்த அட்டாக்கை பண்ணவே இல்லை அப்படின்னு அவங்க மறுத்துட்டாங்க. ஹெஸ்புல்லாவும் மறுத்தாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டியை யாருமே இங்கே கிளைம் பண்ணல. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு வாங்க, சீக்ரெட் யுரேனியம் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் ஒன்றுத்த ஈரான் தீவிரமாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு israel மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சது சர்வதேச அரங்கில். அணு ஆயுத உருவாக்கம் பற்றி எங்ககிட்ட ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு ஈரான் மேலே மிகப்பெரிய இன்னொரு குற்றச்சாட்டையும் israel சுமத்துச்சு. எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல. இதுக்காக israel ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்போ வெளியிட்டிருந்தாங்க.
Iran மட்டும் இந்த அணு ஆயுதம் சார்ந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராமை கைவிடலை அப்படின்னா நாங்கள் கடுமையான ஆக்ஷனை உங்களுக்கு எதிராக முன்னெடுப்போம்னு கிளியர் கட்டாக சொல்லிடுச்சு israel. இதே ஸ்டேட்மெண்ட்டை இப்போ israel விட்டாங்கன்னா iran என்ன பண்ணணும்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் israel இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறப்ப சர்வதேச அரசியலை வேற மாதிரி திரும்பிச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெஸ்புல்லா அமைப்பு இருக்குல்ல, ஈரானோட ப்ராக்சின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பை அழிக்கணும்னு சொல்லிட்டு லெபனானுக்குள்ள இஸ்ரேலிய படை களமிறங்குச்சு. ஒரு மாதம் வரைக்கும் வார் போச்சுங்க அந்த போர், இந்த ஹெஸ்புல்லா வர்சஸ் israel போர். இதோட விளைவு என்னாச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் israel உக்கு தலைவலி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஹெஸ்புல்லா. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இந்த ஹெஸ்புல்லாவை israel முழுமையாக அழிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அவங்க அந்த ஒரு மாசமாக நீண்டு போன போரில் israel நினச்சதை சாதிக்கலை. அதை வெற்றின்னு சொல்ல முடியாதுங்க, லிட்டரலாக தோல்விதான். அப்போ அவங்க மிச்சம் வச்சுட்டு போனாங்களே israel, அப்படி மிச்சம் வச்சு இருக்கவங்க தான் இப்போ பெருசாக விஸ்வரூபம் எடுத்து israel உக்கு பெரிய தலைவலியாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் மிக மிக முக்கியமான ஒரு ஸ்பீச்சுக்குரிய வருஷங்க. அதாவது ஈரானோட supreme leader Ayatollah Ali Khamenei என்ன தெரியுமா சொன்னாரு? israel அப்படின்ற நாடு ஒரு ரொம்ப ஆபத்தான மற்றும் கொடிய புற்றுநோய் அப்படின்னு சொன்னாருங்க. israel உக்கு எதிராக இந்த அளவு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை பெருசாக யாருக்கும் விட தைரியமே கிடையாது. ஏன்னா மொசாடை வச்சிருக்க ஒரு நாடு israel அப்படின்றது உளவு அமைப்பு சார்ந்து, அப்பேற்பட்ட நாட்டுக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட் விடணும்னா iran எந்த அளவுக்கு தங்களை ஸ்ட்ராங்கான அவங்க நம்பிட்டு இருக்கணும் யோசிச்சு பாருங்க. அதுவும் மார்க்க சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ற நாடுகள் இருக்குல்ல, குறிப்பா இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள், அங்க அதிபருக்கு மேல இந்த சுப்ரீம் லீடரை அவங்க பார்ப்பாங்க. அதான் அந்த மதத்துக்கு சார்ந்து அவர் தான் பெரிய ஒரு குரு மாதிரிங்க. ஸோ அவங்க சொல்றது அதிபர் பேச்சை விட வேலிடான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ எப்படி யூகேல ஒருத்தர் பிரதமராக அப்பாயின்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா ராணியை போயிட்டு பார்ப்பாங்க, யூகே ராயல் ஃபேமிலியில் இருக்க ராணியை. என்னதான் பிரதமர் ஒருத்தர் இருந்தாலும் அவருக்கு மேலே இவங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் கிரியேட் ஆகும் பார்த்தீங்களா, லிட்டரலாக அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இந்த சைட்லையும். இது வரைக்கும் இந்த லெபனானை பேஸ் பண்ணியும் மற்ற சில குற்றச்சாட்டுகளை பேஸ் பண்ணியும் மட்டும்தான் israel vs Iran வார்த்தை போர் பெருசாக போயிட்டு இருந்துச்சு. இது எப்போ சைபர் அட்டாக்காக மாறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷங்க. எஸ்டியூஎக்ஸ்என்இடி, அதாவது ஸ்டக்ஸ்நெட் அப்படின்ற ஒரு மலிஷியஸ் கம்ப்யூட்டர் வைரஸ் ஒன்று உருவாக்கப்படுது. இந்த வைரஸை அமெரிக்காவும் israel உம் சேர்ந்து உருவாக்கினதா ஒரு மிகப்பெரிய பேச்சு அப்ப அடிபடிச்சப்போ ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம். இந்த வைரஸ் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சாமா, ஈரானோட யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, இதை காலி பண்ணணும். ஸோ அங்கே இருக்க சிஸ்டம்ஸ்குள்ள இந்த வைரஸ் புகுந்துட்டாலே நாம நினச்சதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சேர்ந்து ஈரானுக்கு எதிராக இந்த வைரஸை உருவாக்குனதா ஒரு பேச்சுங்க. அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரானோட நட்டான்ஸ் நியூக்ளியர் சைட் இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் அட்டாக்கே முன்னெடுத்துட்டாங்களா, எதிர்பார்த்த வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கல, ஓரளவுக்கு மட்டும் வெற்றி கிடைச்சிருந்துச்சு. ஸோ இந்த வேலையை பார்த்தது அமெரிக்கா israel னு தெரிஞ்சதும் iran சம கடுப்புக்கு போயிட்டாங்க. நீங்கள்லாம் அணு ஆயுதம் சார்ந்து எல்லா வேலையும் பண்ணுவீங்க, கேட்டால் உங்களோட நாடுகளோட பாதுகாப்பு பண்ணுவீங்க, அதுவே நாங்கள் பண்ணால் பயங்கரவாதம் முத்திரை குத்துவீங்களான்னு அவங்க ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தில்.
First publicly known cyber attack and industrial மெஷினரின்னு ஒரு பெரிய டைட்டிலே கொடுக்கலாம். அப்பேற்பட்ட விவகாரமாக அது மாறிச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஈரானோட ஈகோவை israel வேற மாதிரி ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. என்ன ஆகுதுன்னா, மொஸ்டஃபா அஹ்மதி ரோஷன், இந்த ஸ்கிரீனில் தெரிகிறார்ல, இவர் தாங்க. இவர் ஈரானோட நியூக்ளியர் திட்டங்கள் இருக்குல்ல, இதுல மிக முக்கியமான சயின்டிஸ்டாக இருந்தவர். அப்பேற்பட்ட இவர் பயணிச்சிட்டு இருந்த கார் திடீர்னு வெடிக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாருமே சோதனை பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது, பைக் ஓட்டிட்டு வந்த ஒரு நபருங்க, அவர் இவர் பயணித்த காரில் பாம்பை செட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த நபர், பைக் ஓட்டிட்டு வந்த அந்த நபர் இஸ்ரேலோட உளவாளியாக இருக்கலாம். இவரோட கொலைக்கு காரணமே israel தான். Iran நியூக்ளியர் கேப்பபிள் பவர் கண்ட்ரியாக மாறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் israel இந்த வேலையை பார்த்துருக்காங்கன்னு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை iran அப்போ வெளியிட்டிருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே israel உம் ஈரானும் மோதிக்கிட்டு இருந்திருக்கணும். அவ்வளோ பெரிய கனலாக போச்சு அது. அதுக்கப்புறம் ஜியோ பாலிடிக்ஸை பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பதட்டம் தணிஞ்சுது. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன ஆகுது, ஈரானோட நியூக்ளியர் டீல் இருக்குது பார்த்தீங்களா, இதுல இருந்து அமெரிக்கா வெளியே வந்துச்சு. யார் தலைவன் ட்ரம்ப் இருந்தாலும் அமெரிக்கா அதிபரா அந்த டைமில். இஸ்ரேலுக்கு சம கொண்டாட்டம் இது. நல்ல வேலைப்பா, அமெரிக்கா நம்ம கூடயே இருக்கணும்னு நினச்சோம், அதே போல் நடந்துடும் போல இருக்கு அப்படின்ட்டு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார்ல, மனுஷன் செலிப்ரேட் பண்ணி தீத்தாரு. ட்ரம்ப்போட முடிவு ஹிஸ்டாரிக் மூவ் அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டது நெத்தன்யாகு தான். இந்த சந்தோஷம் இருக்குல்ல இஸ்ரேலுக்கு, அமெரிக்கா இது போல வேலையை ஈரானுக்கு எதிராக பண்ணிட்டாங்க, நம்மளோட கை ஓங்கிருச்சுன்னு. இந்த தைரியத்தில் israel என்ன பண்ணிடுச்சு, சிரியால இருக்கிற ஈரானியன் மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்துட்டாங்க. எப்படி இப்போ சமீபத்தில் சிரியால, இதே சிரியால இருக்கிற iran தூதரகம் சார்ந்த israel தாக்குச்சு, இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஈரானியன் மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிரியால இருக்கிறத இவங்க அடிச்சு காலி பண்ணாங்க. இதுக்கப்புறம் iran சும்மா இருக்குமா, நீ மட்டும் தான் அடிப்பியான்னு இப்போ iran பண்ணிச்சு பார்த்தீங்கன்னா, ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணிச்சுல israel மேல. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல iran என்ன பண்ணுச்சு, ராக்கெட்ஸை வச்சு அட்டாக் பண்ணாங்க இந்த israel ஆக்கிரமிப்பு கோலன் ஹைட்ஸ் இருக்குல்ல அந்த பகுதி மேல. இது எல்லாத்தையும் கடந்து வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் மறக்க முடியாத வருஷம். எனக்கே நல்லா நினைவு இருக்கு, இந்த ஒரு நியூஸ் அவர் ஒரு மாசம் வரைக்கும் கேரி பண்ணும், அவ்வளோ ஒரு பரபரப்பா போச்சுங்க இந்த ஒரு விஷயம். ஸ்கிரீன்ல தெரியுறாருல, இவர் பேரு குவாசிம் சுலைமானி ஜெனரலுங்க. அதாவது ஈரானோட ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் இருக்குல்ல, இதோட ஓவர்சீஸ் ஆர்ம், அதாவது வெளிநாடுகளை பேஸ் பண்ணி கமாண்டரா இருந்தவர் இவர் தான். அப்பேற்பட்ட இவரை ஈராக்ல வச்சு அமெரிக்கா கொன்னுடுச்சு. ஒரு பெரிய பிளானை போட்டாங்க அமெரிக்கா, அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இவரை போட்டு தள்ளாங்க. இவரை சாகடிச்சதும் israel வாழ்த்து தெரிவிச்சது பாருங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா வேற லெவல் கண்ட்ரி, எப்படி யாராலையும் கண்டுபிடிக்காத ஒரு பர்சனை தேடி கண்டுபிடிச்சி கொண்டிருக்கீங்க, சூப்பர் அது இதுன்னு அமெரிக்கா பாராட்டி தள்ளாங்க. இதுக்கப்புறம் iran சும்மா இருக்குமா? iran என்ன பண்ணுச்சு, ஈராக்கில் இயங்கிட்டு இருந்த அமெரிக்க இராணுவத்தோட பேசஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அடித்து காலி பண்ண ட்ரை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ மிசைல்ஸை லான்ச் பண்ணாங்க அந்த யூஎஸ் பேசஸ் மேலே. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் யார் என்னெல்லாம் பார்க்கறது கிடையாது. எங்களை சார்ந்து நீங்கள் எதனா அடிக்கிறீங்களா, நீ அமெரிக்கா இருந்தாலும் சரி இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, திருப்பி நாங்கள் அடிப்போன்ற மாதிரி தான் அவங்களோட ஈரானோட அப்ரோச் அப்போதுலேருந்து இப்போ வரைக்குமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் israel இன்னொரு வாட்டி ஒரு வேலையை காமிச்சதுங்க. இதே ஈரானோட நியூக்ளியர் வளர்ச்சி இருக்குல்ல, இதில் முட்டுக்கட்டை போடுற மாதிரி. அதாவது மோசன் ஃபக்ரிசாதே ஸ்க்ரீனில் தெரிகிறாரு அந்த பர்சன். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கிட்டு இருக்க ப்ராசஸ் இருக்குல்ல, அதோட மாஸ்டர் மைண்டு. அப்பேற்பட்ட இந்த நபர் சார்ந்து எப்படியோ தகவல்களை israel திரட்டிடுச்சு. இந்த ஸ்பை இன்ஃபர்மேஷன்ஸை திரட்டின கையோடு இவரையும் போட்டு தள்ளிட்டாங்க israel. ஈரானோட நியூக்ளியர் பவருக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ எல்லாரையும் பிடிச்சி போடுன்ற மாதிரி தான் இஸ்ரேலோட அப்ரோச் அப்போ இருந்துச்சு. இஸ்ரேலை இந்த விவகாரத்தில் ஈரான் கடுமையாக சாடிச்சுங்க. இது உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, தொடர்ந்து இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ உன் கண்ட்ரியில் பண்ணால் அது சரி, இதுவே நாங்கள் பண்ணால் தப்பா, நாங்கள் நியூக்ளியர் பவர் கேப்பபிள் கண்ட்ரி இருக்கக்கூடாதானே ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு இடையில வார்த்தை போர் வலுத்துச்சு. இதுக்கப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துக்கு வரீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் பைடன் இருக்கார்ல, இவருக்கும் இஸ்ரேலோட அப்போதைய பிரதமராக இருந்த யாசிர் லாபிடுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இந்த ஒப்பந்தத்தோட சாராம்சம் என்னன்னா, ஈரானிய நியூக்ளியர் திட்டங்கள் இருக்குல்ல, இதை israel அமெரிக்காவும் சேர்ந்து கூட்டா முறியடிப்போம் அப்படின்றத உணர்த்துறது தான் அந்த ஒரு அக்ரிமெண்ட்டுங்க. ஸோ இது இஸ்ரேலுக்கு புதிய ஊக்கத்தையே கொடுத்துருச்சு, அமெரிக்கான்ற பெரிய சக்தி நம்ம பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னதான் அவங்க அப்படி நினைச்சாலும் இப்போ அமெரிக்காவை கூப்பிடுறாங்க israel, நாம சேர்ந்து வா ஈரான் அடிக்கலான்ட்டு. ஆனால் அமெரிக்கா வர தயங்குது. அப்போ இந்த அக்ரிமெண்ட்டை போட்டும் பிரயோஜனம் தான் அர்த்தம். ஸோ இவ்வளோ வருஷங்களை தாண்டி வந்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகம் மேலே israel தாக்குதல் நடத்த, ஈரான் பதில் தாக்குதலாக israel மேலே ட்ரோன்ஸ் மழையை பொழிஞ்சுது, சில மிசைல்ஸையும் லான்ச் பண்ணி விட்டுருந்துச்சு. ஸோ ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு இடையில வழக்கம் போல எந்நேரமும் போர் வரலான்ற சூழல் தான் இப்பவும் ஏற்பட்டிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இது வரைக்கும் ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு இடையில நேரடி போர் அப்படின்ற ஒன்று மூண்டதில்லை, மூன்றவும் கூடாது. மூண்டுடுச்சுன்னா இந்த உலகம் தாங்காதுங்க. இன்னொரு போரெல்லாம் தாங்குற சக்தி சத்தியமாக எனக்கு இல்லை, உங்களுக்குள்ள உலகத்துக்கே கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.